இல்லை எக்ஸ்டர்னல் இன்டீரியர் எங்கேயும் யூஸ் பண்ணிக்கலாமா? நீங்கள் ஒரு பழைய வீடு இருக்குது, நம்ம வீடு பெரிய ஹாலாக இருக்குன்னா அந்த ஹாலில் உள்ள ரூப்பை கொஞ்சம் உடச்சிட்டு கூட நம்ம இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே ப்ரொவிஷன் பண்ணலாம் ஈஸியாக. இப்போ கீழே மேலே பெரிய ஹால் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஹாலில் கொஞ்சம் உடச்சிட்டு உள்ளே வச்சிடலாம். அதை இது கேஸ்ட் அயன் சொல்லுவாங்க. காஸ்ட் அயன்னாக்க என்னன்னா வார்ப்பில் வந்து பண்ணுறது, வார்ப்பில் அந்த ஜாலியெலாம் பண்ணுறோம், அந்த மாதிரி வார்ப்புலேயே பண்ணி பண்ணுறது. அதனால் அந்த மெஷர்மெண்ட்லாம் அக்யூரேட்டாக இருக்கும். ஒரு ஒரு ஸ்டெப்ஸில் உள்ள அந்த அந்த டிசைன் வந்து ஒரே மெஷர்மெண்ட்டோடு இருக்கும், ரைஸரும் ஒரே மெஷர்மெண்ட்டில் இருக்கும். அப்போ ஈவனாக இருக்கும் கால்குலேஷன், அந்த மெஷர்மெண்ட்லாம் கரெக்டாக இருக்கும். அதனால் கேஸ்ட் அயன் சொல்லுவாங்க. வார்ப்பில் பண்ணி பண்ணுறதுனால இதோட மெஷர்மெண்ட்லாம் பக்காவாக ஒரே அளவாக இருக்கும். 5.5 அடிக்கு உள்கூடி இருந்தாலே போதும், இந்த ஸ்டேர் கேஸை பண்ணிடலாமா? இப்போ 10 அடிக்கு 10 அடி ஹைட்டு,
10 அடி ஹைட்டுக்கு 15 ஸ்டெப்பு,
10 அடி ஹைட்டுக்கு 15 ஸ்டெப்ஸா? அப்புறம் ரைசிங் எவ்வளோ ஹைட்டு வைக்கிறீங்க?
16 ரைஸர், 16 ரைஸ்,
எவ்வளோ 6.7 வைக்கிறீங்களா? 7 அடி ரைஸரா?
6 இன்ச்சு வரும் அது.
6 இன்ச்சுனா 18 வரும்.
அது லேண்டிங் ஒன்று வருதுல்ல, 17வது வந்து லேண்டிங்.
ஆ சரி சார், இப்போது இதோட டயா என்ன?
இது 2.5 அடி,
2 அடின்னு 5 அடியில் உட்கார வச்சிடலாமா? 5 அடி, 5 அடி உள்கூடி இருந்தாலே போதும், 5 அடியில் இதை உட்கார வச்சிடலாம். நம்ம அக்யூரேட்டாக பண்ணலாம். இது வந்து 5 அடிக்கு 5 அடிக்கு உள்கூடி இருந்தாலே போதும், இந்த ஸ்டேர் கேஸை பண்ணிடலாமா? இல்லை எக்ஸ்டர்னல் இன்டீரியர் எங்கேயும் யூஸ் பண்ணிக்கலாமா? நீங்கள் ஒரு பழைய வீடு இருக்குது, நம்ம வீடு பெரிய ஹாலாக இருக்குன்னா அந்த ஹாலில் உள்ள ரூப்பை கொஞ்சம் உடச்சிட்டு கூட நம்ம இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே ப்ரொவிஷன் பண்ணலாம் ஈஸியாக. இப்போ கீழே மேலே பெரிய ஹால் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஹாலில் கொஞ்சம் உடச்சிட்டு உள்ளே வச்சிடலாம். அதை இது கேஸ்ட் அயன் சொல்லுவாங்க. காஸ்ட் அயன்னாக்க என்னன்னா வார்ப்பில் வந்து பண்ணுறது, வார்ப்பில் அந்த ஜாலியெலாம் பண்ணுறோம், அந்த மாதிரி வார்ப்புலேயே பண்ணி பண்ணுறது. அதனால் அந்த மெஷர்மெண்ட்லாம் அக்யூரேட்டாக இருக்கும். ஒரு ஒரு ஸ்டெப்ஸில் உள்ள அந்த அந்த டிசைன் வந்து ஒரே மெஷர்மெண்ட்டோடு இருக்கும், ரைஸரும் ஒரே மெஷர்மெண்ட்டில் இருக்கும். அப்போ ஈவனாக இருக்கும் கால்குலேஷன், அந்த மெஷர்மெண்ட்லாம் கரெக்டாக இருக்கும். அதனால் கேஸ்ட் அயன் சொல்லுவாங்க. வார்ப்பில் பண்ணி பண்ணுறதுனால இதோட மெஷர்மெண்ட்லாம் பக்காவாக ஒரே அளவாக இருக்கும். 5.5 அடிக்கு உள்கூடி இருந்தாலே போதும், இந்த ஸ்டேர் கேஸை பண்ணிடலாமா? இப்போ 10 அடிக்கு 10 அடி ஹைட்டு,
10 அடி ஹைட்டுக்கு 15 ஸ்டெப்பு,
10 அடி ஹைட்டுக்கு 15 ஸ்டெப்ஸா? அப்புறம் ரைசிங் எவ்வளோ ஹைட்டு வைக்கிறீங்க?
16 ரைஸர், 16 ரைஸ்,
எவ்வளோ 6.7 வைக்கிறீங்களா? 7 அடி ரைஸரா?
6 இன்ச்சு வரும் அது.
6 இன்ச்சுனா 18 வரும்.
அது லேண்டிங் ஒன்று வருதுல்ல, 17வது வந்து லேண்டிங்.
ஆ சரி சார், இப்போது இதோட டயா என்ன?
இது 2.5 அடி,
2 அடின்னு 5 அடியில் உட்கார வச்சிடலாமா?
5.5 அடி வேணும், 5.5 அடி.
5 அடி, 5 அடி உள்கூடி இருந்தாலே போதும், 5 அடியில் இதை உட்கார வச்சிடலாம். நம்ம அக்யூரேட்டாக பண்ணலாம். இது வந்து 5 அடிக்கு 5 அடிக்கு உள்கூடி இருந்தாலே போதும், இந்த ஸ்டேர் கேஸை பண்ணிடலாமா?